ஏ வரலட்சுமி, இந்த அவசர கால நிதி, அவசர கால நிதி, எமர்ஜென்சி ஃபண்டுன்னு எல்லாருமே சொல்கிறீங்களே, அப்படின்னா என்ன, அது இப்படி தான் பேசுகிறதுன்னு நம்மளுக்கு வந்து சிம்பிளாக ஒரு வீடியோ போடுங்க, போடுறியா அப்படின்னு நிறைய பேர் என்னை நேரில் பார்க்கும்போது கேட்டாங்க. சொல்கிறேங்க. அவசர கால நிதி அப்படிங்கிறது ஒருத்தருடைய தனி நபர் வருமானத்தோடைய அடிப்படை உருவாக்குறதுங்க. வாழ்க்கையில் எதிர்பாராத ஒரு திருப்பம் ஏற்படும் போது ஒருவர் பீதி அடையிறதுக்கோ பல சமரசங்களை செய்யவோ தேவையில்லைங்க. அவசர கால நிதி உறுதி செய்யும். அவசர கால நிதி ஒருவரை நம்பிக்கையுடன் சவால்களை எதிர்கொள்ள உதவுங்க. நிதி ஸ்திரத்தன்மையை பராமரிக்கவும் அவரின் நீண்டகால நிதி இலக்குகளை சரியாக நிறைவேற்றவும் உதவுகிறது. சரி, அவசர கால நிதி எப்படி உதவும்? இப்போ வந்து திடீர்னு வேலை போயிடுச்சுங்க, இப்போ என்ன பண்ணுறது? அத்தியாவசிய செலவுகள், வீட்டு வாடகை, பால், மளிகை பொருட்கள், போக்குவரத்து செலவு போன்ற அடிப்படை தேவைகளையாவது பூர்த்தி செய்ய அவசர கால நிதி இருந்தால் சிக்கல் இல்லைங்க. இன்சூரன்ஸ் பாலிசி பிரீமியங்கள், மருத்துவ காப்பீடு, ஆயுள் காப்பீடு பிரீமிய தொகையை கட்டுவது மிக அவசியம் இல்லைங்களா? எதிர்பாராத நிதி நெருக்கடி சமயத்தில் கார் கடன், வீட்டு கடன் உள்ளிட்ட கடன்களுக்கு தவணைகள் கட்டுவதில் சிக்கல் வந்தால் இந்த அவசர கால நிதி எடுத்து நீங்கள் பண்ணிடலாம். இதனால் என்ன ஆகும்? ECS அல்லது செக் பவுன்ஸ் அபராதங்கள், வங்கிகளை பொறுத்து செக் பவுன்ஸுக்கு அபராதம் மாறும், இதெல்லாம் தவிர்க்கப்படும். மேலும் சட்ட சிக்கல்கள் ஏற்படுவதும் உங்களுடைய அந்த ஸ்கோர்லாம் சொல்லுவாங்க இல்லைங்களா, அதெல்லாம் பாதிக்காமல் இருக்கும். அப்புறம் குழந்தைங்களோட பள்ளி கட்டணம், திடீர்னு வேலை போயிடுச்சுங்க, குழந்தைங்களோட கல்வி கட்டணம் கட்டணும். அப்போ போய் நம்ம யார்ட்டையா கேட்டு நிற்க முடியுமா? அப்போது நீங்கள் சேர்த்து வச்சுருக்க அவசர கால நிதியிலேருந்து எடுத்து கட்டணும். எதிர்பாராத பழுது அல்லது மருத்துவ செலவுகள், வண்டியே ரிப்பேர் ஆயிடுச்சுங்க, போய் ஒரு 10,000 ரூபாய் செலவு, யார்கிட்ட போய் கேட்போம்? கையில் இருந்தால் போய் தைரியமாக நம்ம பண்ணுவோம் இல்லைங்களா? அப்புறம் நம்மளை சார்ந்திருக்கிற பெற்றோர்கள், பெரியவங்களுடைய மருத்துவ செலவுகளை பராமரிக்கிறதுக்கு இது உதவுங்க. சரி, அவசர கால நிதி எவ்வளவு இருக்கணும் அதை பற்றி இன்னொரு வீடியோவில் சொல்லியிருக்கேங்க. அதோடைய லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன்.